விழித்திடுவோம்2.0 பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மளோடு இணைந்திருப்பது தமிழர் விடியல் கட்சி சேமா சந்தனராஜ் பாண்டியன் அவர்களுக்கு வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் புலிகள் கட்சி தோழமையோடு தமிழர் விடியல் கட்சி இருக்கிறது. திருவள்ளுவன் கைது செய்யப்பட்டு இருக்கிறார். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழ் புலிகள் கட்சியினுடைய தலைவர் தோழர் நாகை திருவள்ளுவருடைய கைதை தமிழர் விடியல் கட்சி வன்மையாக கண்டிக்கிறது. 2019 வருடம் டிசம்பர் 2ஆம் தேதி இதே நாளில் தீண்டாமை சுவர் இடித்து விழுந்த பொழுது கொதித்து எழுந்து நாகை திருவள்ளுவர்கள் ஓடோடி சென்று அந்த மக்களுடைய கண்ணீரை துயரத்தை துடைத்தார். அதை உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் காணொலி மூலமாக பார்த்தார்கள். அதே நாளில் தமிழர் விடியல் கட்சி தூத்துக்குடி மாவட்டத்தில் தமிழ் புலிகள் கட்சியோடு சேர்ந்து நாகை திருவள்ளுவருடைய கைதை வன்மையாக கண்டித்து மறியல் போராட்டம் செய்து தமிழ் அதில் கைது செய்யப்பட்டேன். ஏனென்று சொன்னால் நாகை திருவள்ளுவன் போன்ற தலைவர்கள், இளம் தலைவர்கள் இந்த நாட்டில் தேவை. எப்படி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சாதி ஒழிப்பை பற்றி இந்தியா முழுவதும் பறைசாற்றி இந்திய அரசியல் சட்டத்தை நிறுவினாரோ, அதே போல தமிழ் புலிகள் கட்சியுடைய தலைவர் இளம் தலைவராக தமிழ்நாட்டில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு சோதனை நடக்கிறது என்று சொன்னால் தமிழர் விடுதலை கட்சி பொறுத்து கொண்டு இருக்காது. இன்று நாகை திருவள்ளுவர்களுடைய கைதை வன்மையாக கண்டிக்கிறோம். இரவுக்குள் அவரை விடுதலை செய்ய வேண்டும் சொன்னால் நாளை தோழமை அமைப்புகளுடன் சேர்ந்து தூத்துக்குடியில் புரட்சியாளர் அம்பேத்கர் சிலைக்கும் தந்தை பெரியார் சிலைக்கும் நடுவில் இருந்து மிகப்பெரிய மறியல் போராட்டம் நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழர் கட்சியினுடைய தோழமை தமிழ் புலிகள் கட்சி என்றும் நாங்கள் துணையாக இருப்போம் என்பதையும் தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
நன்றி சார்.
நன்றி.